அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை சீர்மை மறவேல். புகழுக்கு காரணமான குணங்களை மறந்து விடாதே. அதாவது அனைவருக்கும் நல்ல செயல்களை செய்ய மறந்து விடாதே. இதனை உணர்த்தும் ஒரு நெகிழ்ச்சியான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். சீரன்பட்டி என்னும் அழகான ஊரில் ராஜேஷ் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் எப்போதும் பிறருக்கு உதவி செய்யும் பழக்கமுடையவன். யாரேனும் உதவி கேட்டால் உடனே ஓடி வந்து உதவுவான். அதனால் அனைவரும் அவனை மதித்து ராஜேஷ் நல்ல மனம் கொண்டவன் என்று புகழ்ந்தார்கள். ஒரு நாள் பள்ளியில் சிறந்த மாணவன் என்ற விருதை ராஜேஷ் பெற்றான். அந்த வெற்றியால் ராஜேஷ் மிகவும் மகிழ்ந்தான். ஆனால் சில நாட்கள் கழித்து அவன் உதவி செய்யும் பழக்கத்தை மெல்லக் குறைத்தான். ஆணவம் அதிகரித்ததால், இப்போ நான் பிரபலமாயிட்டேன், எனக்கு நிகர் எவரும் இல்லை என்று பெருமை பேசத் தொடங்கினான். ஒரு நாள் அவனது நண்பன் காயமடைந்த போது உதவி கேட்டு வந்தான். ஆனால் ராஜேஷ் அவனை கவனிக்கவில்லை. பிற மாணவர்கள்தான் அவனுக்கு உதவி செய்தார்கள். அடுத்த நாள் ஆசிரியர் அனைவருக்கும் முன் கூறினார், ராஜேஷ், உனக்கு புகழ் கிடைத்ததற்கான காரணம் உன் நல்ல மனமும் ஒழுக்கமும் உதவி செய்வதும் தான். அந்த குணங்களை மறந்தால் அந்த புகழும் உன்னுடன் இருக்காது. அந்த வார்த்தைகள் ராஜேஷின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவன் தன் தவறை உணர்ந்து மீண்டும் அனைவருக்கும் உதவத் தொடங்கினான். அதனால் மீண்டும் அனைவரின் அன்பும் மரியாதையும் பெற்றான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: நம்மை புகழ்படுத்தும் காரணமான நற்குணங்களை மறக்கக்கூடாது. நல்ல செயல்களால் வந்த புகழ் தொடர்ந்து நல்ல செயல்களால் தான் நிலைக்கும். நம் நற்பண்பே நம் உண்மையான சீர்மை. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.